வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாத ராசி பலன்கள். கடகராசி. கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும் பொழுது உங்கள் திட்டங்கள் எண்ணங்கள் முழுமையாக வெற்றியடையும் நேரம் வந்துள்ளது. காலதாமதமாகி சலிப்பு ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாம் தானாக கூடி வரும். தனஸ்தானத்தில் புதன் இருப்பதால் செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உங்கள் உதவி தயவு நாடி வருவார்கள். மனைவி வீட்டிலிருந்து வர வேண்டிய சொத்து பணம் நகைகள் சம்பந்தமாக இருந்த தாமதம் தடைகள் நீங்கும். மகிழ்ச்சியான செய்தி வரும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் குழப்பம் சோர்வு அவநம்பிக்கை நீங்கும். புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். ஜாதக தசாபுக்தி யோகமாக இருப்பவர்கள் புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்வார்கள். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஊருக்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றத்துக்கு அமைப்பு உள்ளது. இந்த மாதம் புதிய வண்டி வாங்கும் யோகம் உள்ளது. தாயாரிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சூரியன் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் கையில் பணப்புழக்கம் இருக்கும். வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த விசா கைக்கு வரும். கொடுக்கல் வாங்கலில் நின்று போன பெரிய தொகையை கராராக பேசி வசூல் செய்வீர்கள். பட்டம் பதவி பொறுப்புகள் எதிர்பார்த்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. கேது ரெண்டில் இருப்பதால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நண்பர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பது நலம் தரும். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக சாதகமான காற்று வீசும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தோல்வியடைவார்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார்கள். தங்கம் மற்றும் அசையா சொத்துக்களில் பணத்தை முதலீடு செய்யும் பாக்கியம் உண்டு. மகள் கர்ப்பமடைந்த இனிக்கும் செய்தி கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்திருக்கும். சனி பார்வை சஞ்சாரம் காரணமாக வெளிநாட்டில் வேலை தேடியவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை அமையும். குடும்ப உறவுகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமான முடிவு ஏற்படும். குரு பலம் அம்சம் காரணமாக தடைப்பட்டு நின்ற கட்டிட வேலைகளை மீண்டும் தொடங்குவீர்கள். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். தாய் வழி உறவுகளால் செலவுகள் இருக்கும். வீடு நிலம் தோட்டம் வாங்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல பகுதியில் நல்ல சொத்து அமையும். பரிகாரம்: பௌர்ணமி அன்று மாலை அம்மன் அம்பாள் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். பக்தர்களுக்கு தயிர் சாதம் பிரசாதமாக வழங்கலாம். முருகன் கோயிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் நெய் வாங்கி தரலாம்.